Hi BoniStar family, welcome to all. நீங்கள் இப்போ பார்க்க போகிற வீடியோ, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தமிழக பெண்களை பற்றி தரக்குறைவாக பேசியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள வீடியோ மற்றும் சீமானின் குற்றச்சாட்டுக்கு தமிழர் முன்னேற்றப்படை கட்சியின் தலைவர் வீரலட்சுமி சொல்லும் எதிர்குரலையும் கேளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
இந்த நாட்டில் எல்லாம் பெண்ணிய உரிமை பேசும், எல்லாம் பேசும். எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும், முறையிடும், எழுத்து போராடும், எல்லாம் பண்ணும். இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சணை கொடுமை, பாலியல் துன்புறுத்தல்ல தற்கொலை பண்ணி சேர்த்திருக்காரு. வாழ வேண்டிய ஒரு மலர், ஒரு பூ. ஒருத்தர் பேசல, ஒரு அரசியல் இயக்கம் முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசின பெருமக்கள், பெரியாரின் பெரும் தொண்டர்கள், பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள், வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை, அந்த வீட்டு பெண், உங்க வீட்டுல பெண் இல்லையா, உங்களுக்கு உடன் பிறந்தவர் இல்லையா, உன்னை பெற்றவள் தாய் இல்லையா, பெண் இல்லையா, அவள் என்ன மனநிலை இருந்தாலும் 60 நாள்ல தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பாள். அந்த மனநிலை அவ தெரிஞ்சிருச்சு. எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ள வதங்கி வாடி வெளியில சொல்ல முடியாம தவிச்சு போய் நிக்கிறாங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள், மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பெண்ணியவாதிகள்லாம் எங்கே போய் படுத்திருக்கிறீங்க? கொக்கைன் கஞ்சாதும் போட்டு படுத்திட்டீங்களா என்ன? இல்ல டாஸ்மாக்ல சரக்கு வாங்கி அடிச்சு படுத்திட்டீங்களா? என்ன உங்க பிரச்சனை? தேவைன்னா வாய் திறப்பிய, தேவையில்லைன்னா வாய் திறக்க மாட்டீங்க. மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் எங்க? எதிர்கட்சியா இருக்கும்போது ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு ஏறி ஏறி குளித்த நீங்கள் தம்பி அஜித்குமார் மரணத்துக்கு அமைதியா படுத்தது என்ன? வாய்க்குள்ள பெவிக்கால போட்டு ஓட்டிக்கிட்டு படுத்தது என்ன? எப்படி? ஏன் இதெல்லாம் தொடச்செறிகிற காலம் வரும்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகளிர் அமைப்புகள், பெண்ணியவாதிகள், பகுத்தறிவு சிந்தனை உள்ள, முற்போக்கு சிந்தனை உள்ள பெண்கள் எல்லாரும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கஞ்சா அடிச்சுட்டு, சரக்கு அடிச்சுட்டு, அபினை வந்து பிடிச்சிட்டு எல்லாரும் வந்து வீட்டில் தூங்கி கிடக்குறோம் அப்படின்னு பெண்களை தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக வந்து இழிவு செஞ்சு அவதூறு பரப்பி பேசுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். தொடர்ந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து அவர் மீது கொடுக்கப்படுகின்ற புகார் மனுக்களுக்கு வழக்கு பதிவு மட்டும்தான் செய்கிறார்களே தவிர அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கையை மேற்கொள்ளாதனால தான் இன்னைக்கு தொடர்ச்சியாக இன்னைக்கு ஜனநாயகத்துடைய நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகத்தின் முன்பாக தமிழ்நாட்டு பெண்களை பாதுகாக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அவர் வழிநடத்தக்கூடிய பிரபாகரனார் அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி கொண்டு பெண்களை தொடர்ச்சியாக அவர் இழிவு செஞ்சு பேசிட்டு இருக்காரு.
குறிப்பாக வந்து அந்த ஊடக சந்திப்பின் போது கஞ்சா அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு நீங்களாம் தூங்கிட்டு இருக்கிறீங்களா? நிதன்யா வழக்கில் வந்து அந்த மரணத்துக்கு வந்து யாருமே வந்து களத்தில் நின்று போராடலை, யாருமே அந்த மரணத்துக்கு கண்டனம் தெரிவிக்கல அப்படின்னு சொல்லி குறிப்பாக என்னையும் குறிப்பிட்டு தான் பேசினார். இது தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஊடகத்துக்கும் எல்லாருக்கும் தெரியும். நிதன்யாவுடைய அந்த மரணன்றது வந்து கண்டிக்கத்தக்கது, அது யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாதது. எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக அது கண்டனத்தை தெரிவித்து அந்த பாப்பாவுக்கு வந்து சட்ட ரீதியான நடவடிக்கையை திமுக அரசாங்கம் மேற்கொண்டு தான் இருக்கிறாங்க. இப்போ அண்ணா திமுக அரசாங்கம் நடந்துச்சுன்னா அதை வந்து நம்ம களத்தில் இறங்கி போராட வேண்டிய சூழ்நிலை வந்து உருவாக்கி இருக்கோம். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய இந்த திமுக அரசாங்கமானது ஏழை எளிய மக்களுக்கான அரசாங்கம், பெண்களுக்கான அரசாங்கம். அதனால பெண்கள் சம்பந்தப்பட்ட பாலியல் ரீதியான தாக்குதல், பாலியல் ரீதியான அச்சுறுத்தல் பெண்களுக்கு நடந்தா உடனடியாக வழக்கு பதிவு செஞ்சு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் பாலியல் ரீதியா ஊடகத்தின் முன்பாகவும் இல்லை ஒரு பொதுக்கூட்டத்திலையும் தொடர்ச்சியா வந்து பாலியல் ரீதியான பேச்சுகள், பாலியல் ரீதியான அச்சுறுத்தல் பேச்சுகள் தொடர்ந்து பேசி வருபவர் வந்து சீமான் அவர்கள். அவர் வந்து என் மேல தொடர்ச்சியா வந்து அவர் தாக்குதலை பேச்சாலையும் அவங்க ஆட்களால விட்டு தாக்குதல் நடத்துறாரு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, சீமான் அவர்களை பார்த்து தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் வழக்கு மட்டும் போட்டுட்டு அவரை பேச விட்டு எதுக்கு வேடிக்கை பார்க்குறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். இப்படி வேடிக்கை பார்க்கறதுனால தான் தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள்லாம் கஞ்சா போட்டு சரக்கு அடிச்சுட்டு படுத்து தூங்குறீங்களான்னு கேட்குறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, எங்களை போன்ற பெண்கள்லாம் வந்து இப்போ நிதன்யாக்கு வந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கும் அந்த குடும்பத்தார் வந்து அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கும் சில அவங்களுடைய பேக்கப்லாம் வந்து ஓரளவு வந்து ஒரு நல்ல அந்த பாப்பாக்கு என்ன ஒரு பிரச்சனைனா இறங்கி களத்தில் இறங்கி போகிறதுக்கு பின்புலம் இருக்குது அவங்க ஃபேமிலி ரீதியாக. ஆனால் தமிழ்நாட்டில் மூளை முடுக்கல படிப்பறிவு இல்லாமல் அச்சு போட்டால் கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லாத பெண்கள்லாம் பாலியல் ரீதியான தாக்குதலுக்கு, வரதட்சணை கொடுமைக்கு எல்லாத்துக்குமே உள்ளாகி இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தினந்தோறும் வருஷ கணக்கில் காவல் நிலையம் ஏறி இறங்குறாங்க. அது போல பெண்களுக்கு தான் நாங்கள் இறங்கி நாங்கள் களத்தில் நின்று போராடி அவங்களுக்கான நீதியை நாங்கள் பெற்று கொண்டு கொடுக்குறோம். இப்போ என்னுடைய அமைப்பு இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை முதன்மையாக இருந்து அந்த பெண்களுக்கு ஏதாவது அடிப்படை பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலோ அவங்களோட உரிமை பறிக்கப்பட்டாலும் அங்கே இறங்கி நாங்கள் போகிறோம். அந்த விதத்தில் வந்து தான் நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு நாங்கள் அனைத்து விதமான சட்ட உதவியை கொடுத்து அவங்கள பாதுகாத்தோம். அந்த பாதுகாத்து அவரை நான் என்னமோ வந்து பொது வாழ்க்கையில் அவரை நான் அசிங்கப்படுத்திட்டேன்றதுக்காக தொடர்ச்சியாக வந்து அவர் என் மீது வந்து விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வந்து வச்சுட்டு இருக்கிறாரு.